பண்டைய காலங்களில் கட்டப்பட்ட கோவில்கள் அதிக பிரமிப்பையும் ஆச்சரியத்தையும் கொண்டுள்ளது. அந்த வகையில் வரலாற்று சிறப்புமிக்க மற்றும் பல மர்மங்களை கொண்ட கோனார் சூரிய கோவிலை பற்றி தெரியுமா உங்களுக்கு? இந்த கோவில் இந்தியாவில் உள்ள ஒடிசா மாநிலத்தில் பூரியில் அமைந்துள்ளது. இந்த கோவில் தான் சூரியனுக்காக அமைக்கப்பட்ட முதல் கோவிலாகும். கோயிலின் முழு அமைப்பும் கோடலைட் பாறையால் கட்டப்பட்டுள்ளது. இந்த கோவில் வெளிப்புற அமைப்பானது ஒரு தேர் போன்று அமைக்கப்பட்டுள்ளது. புராணங்களின்படி சூரிய பகவான் 7 குதிரைகள் பூட்டி 24 சக்கரங்களை கொண்ட தேரில் எழுந்தருவது போல் இந்த கோவில் உருவாக்கப்பட்டுள்ளது. மற்றும் ஒரு சிறப்பு என்னவென்றால், தேர்களில் அதிக நுண்ணிய வேலைப்பாடுகளை கொண்ட கலைநயம் மிக்க சிற்பங்கள் பதியப்பட்டுள்ளன. மேலும் இந்த கல் சக்கரங்களில் விழும் சூரியனின் நிழலை கொண்டு நேரத்தை சரியாக கணக்கிடும் முறையில் அமைக்கப்பட்டுள்ளது. அதேபோல் இந்த கோவிலை கட்டிய கட்டிட நிபுணர்கள் சிறந்த நுண்ணறிவு கொண்டவர்களாக இருந்துள்ளனர். ஏனென்றால் இந்த கோவிலில் நிகழும் மெய்சிலிர்க்கும் நிகழ்வாக பார்க்கப்படுவது ஆண்டுக்கு 2 முறை சூரிய கோவிலின் கருவறையில் சூரியன் உதிக்கும் நிகழ்வு. ஆண்டுக்கு 2 முறை மட்டுமே நிகழும் ஒரு அற்புத நிகழ்வாகும். இது ஏராளமான அற்புதங்கள் நிறைந்த இக்கோவில் சூரிய பகவானுக்காக கட்டப்பட்டது என்றாலும் இக்கோவிலில் சூரிய பகவானின் சிலை காணப்படுவதில்லை. அதற்கு ஒடியா புராணங்களின்படி 13ஆம் நூற்றாண்டில் பூரியை ஆட்சி செய்த மன்னர் நரசிங்கதேவ் இவர் சூரிய பகவான் மீது கொண்ட பக்தியால் அவருக்கு ஒரு கோவிலை கட்ட விரும்பினார். கோயிலை கட்டும் பணிக்காக சிறந்த கட்டிட நிபுணரான பிஷு மகாராணாவை நியமித்திருந்தார். கோயிலை கட்டும் கட்டிட நிபுணர்களுக்கும் பணியாளர்களுக்கும் ஒரு நிபந்தனை விதித்து இருந்தார். அதாவது இக்கோவிலை 12 ஆண்டுக்குள் கட்டி முடிக்க வேண்டும், இல்லை என்றால் பணியாட்கள் அனைவரும் தூக்கிலிடப்படுவார். 12 ஏக்கர் நிலப்பரப்பில் சுமார் 1200 பணியாட்களோடு நடைபெற்ற கட்டுமான பணியானது சுமார் 12 ஆண்டுகள் நடைபெற்றது. கடைசி பணியான கோவிலின் உச்சியில் காந்த கலசத்தை வைக்கும் பணி பணியாளர்களின் உடல் எடை காரணமாக கலசத்தை வைக்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டது. இதனால் அங்கிருந்து 1200 தொழிலாளர்கள் அனைவரும் ஒருவித பயத்துடனே இருந்தனர். கடைசி நாளும் வந்தது. விடிந்ததும் பணியை முடித்தாக வேண்டும், இல்லை என்றால் 1200 பேரையும் தூக்கிலிடுவதாக உத்தரவிட்டு இருந்தார் நரசிம்மதேவர். கோயில் கட்டும் பணி துவங்கிய போது கட்டிடக்கலை நிபுணரான பிஷு மகாராணாவுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்திருந்தது. பிறந்ததிலிருந்து குழந்தையை பார்க்காமல் இருந்த பிஷு மகாராணாவை 12 வருடங்களுக்கு பிறகு தந்தையை பார்க்க மகிழ்ச்சியோடு வந்தான் மகன் தர்மபாதர்.